வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So இன்றைக்கி நம்ம Anshitha வந்து ஒரு குக்கிங் சேனலில் வந்து ஒரு சமையலுக்காக போயிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ பார்க்க செம்ம ஃபன்னாக இருந்துச்சுங்க. ஸோ இன்றைக்கி என்னங்க பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டப்போ, நான் வந்து சம்மந்தி பண்ண போகிறேன். ஏம்மா நீ சம்மந்தி பண்ணி ரொம்ப ட்ரெண்டிங் ஆகிட்ட, வேறு ஏதாவது பண்ணு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வேறு ஒன்று பண்ணுறாங்க. ஸோ அது என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, Anshitha வந்து இன்றைக்கி ஒரு குக்கிங் சேனலில் வந்து ஒரு குக் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. அவங்கள வந்து கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அவங்க வந்து என்னம்மா சமைக்க போகிறீங்கன்னு கேட்டப்போ, நான் வந்து சம்மந்தி பண்ண போகிறேன் அப்படின்னு. அம்மா நீ பண்ண சம்மந்தியை நானும் பண்ணி நிறையா திட்டெல்லாம் வாங்கிட்டேன், நீங்கள் தான் வந்து சம்மந்திக்கு வந்து ஆஸ்தான குருவா அப்படின்லாம். ஸோ வேறு ஏதாவது பண்ணுமா அப்படின்னு சொன்னப்போ, நான் வந்து இன்றைக்கி சிக்கன் பால் குழம்பு பண்ண போகிறேன், இன்றைக்கி தான் நானே அது ஃபஸ்ட்டாக பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ குக்கிங்கும் பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க கூட அந்த ஆங்கர் கூட சொல்லியிருந்தாங்க, ஸோ பயங்கரமாக குக் பண்ணுறியம்மா, நீனும் ஒரு யூடியூப் சேனல்லாம் ஆரம்பிக்கலாம்ல அப்படின்னு. நானும் குக்கிங் சேனல்லாம் வச்சுருந்தேன்க்கா, ஆனால் வந்து அந்த செல்லம்மா அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பிஸியானதுனால அதை கண்டினியூ பண்ண முடியல. எங்கள் அம்மா வந்து நல்லா சமைப்பாங்க. ஸோ எங்கள் அம்மா எங்கள் அம்மாவோட அம்மாவும் நல்லா சமைப்பாங்க. ஸோ அதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். பட் இந்த பிஸி டைம்னால் போட முடியல, இனிமேல் கண்டினியூ பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க Anshitha. அதுக்கப்புறம் சமைச்செல்லாம் முடித்ததுக்கப்புறம் பிக் பாஸில் வந்து நீங்கள் எது நல்லா சமைப்பீங்க, எது நல்லா சமைச்சு கொடுத்த அப்படின்னு கேட்டப்போ, நான் வந்து சம்மந்தி, அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காயை வச்சு ஒரு பயங்கரமாக ஒன்று செஞ்சு கொடுப்பேன். ஸோ அது எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏ Anshitha கேட்குறாங்க, ஓ இந்த ஒரு தடவை தான் கூப்பிடுவீங்களா அப்படின்னு. இல்லை, நீ எப்போ வேணாலும் வரலாம். ஸோ உன்னுடைய ஆடியன்ஸ் வந்து கமெண்ட்டில் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து உன்னை கூப்பிட சொன்னாங்கன்னா நான் வந்து உன்னை கூப்பிட்றேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ Anshitha வந்து மேபி அந்த சேனலில் வீக்லி ஒன்ஸ் வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஃப பயங்கர ஃபன்னாக ஒரு ஜோவியலாக இருந்துச்சு அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது. ஸோ நீங்களும் வேணால் பாருங்கள். ஸோ வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் I will update you next. Thank you, see you.